Welcome to Kadavul Thantha Arivu channel. பார்க்கிற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா மைவி three app. மைவி three app அப்படின்னா நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கோவையை தலைமையிடமாக கொண்டு ஒரு இயங்கக்கூடிய மா ஒரு நெட்வொர்க் சொல்லலாம், அப்படின்னா ஒரு ஆப்புன்னு சொல்லலாம். அந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் விளம்பரம் பார்த்தால் அதற்குண்டான அமௌண்ட்டு உங்கள் ஆப்பில் த்ரீ க்ரியேட் ஆகுதும். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் இந்த ஆப்பில் இருக்கிறாங்க. இதில் நிறுவனர் பார்த்தீங்கன்னா சக்தி ஆனந்த் அவர் தான் பார்த்தீங்கன்னா இதனுடைய நிறுவனர். பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளில் ஒரு புகார் ஒன்று காவல்துறைக்கு போகுது. அந்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையர் வந்து மைவி த்ரீ ஆப்பு பார்த்தீங்கன்னா கோ கோவையில் தலைமையிடமாக இருக்குது. அந்த இதுக்கு போன காவல்துறையில் பார்த்தீங்கன்னா அ அதனுடைய ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஆதரவாக வராங்க. மைவி த்ரீ ஆப் நிறுவனத்திற்கு ஆதரவாக வராங்க. காவல்துறை எச்சரிக்கிறாங்க. மீண்டும் ஒரு இரண்டு நாள் மூன்று நாளில் பார்த்தீங்கன்னா மீண்டும் பார்த்தீங்கன்னா இதே பிரச்சனை வருது. இதே பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா காவல்துறை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதை அதனுடைய நிறுவனமான சக்தி ஆனந்தை பார்த்தீங்கன்னா அவர்களை பார்த்தீங்கன்னா போயில் போலீஸ் பார்த்தீங்கன்னா கைது செஞ்சிடறாங்க. கைது செஞ்சு பார்த்தீங்கன்னா நீதிமன்ற காவலில் போய் மாஜிஸ்ட்ரேட்டை நிறுத்துகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நீதிமன்ற காவலில் பதினஞ்சு நாளில் ரிமாண்டில் வச்சிட்றாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோடியே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மைவி த்ரீ ஆப் மூலமாக விளம்பரம் பார்த்து ஏடை பார்த்துட்ருக்காங்க. இனி பார்த்தீங்கன்னா புதுசாக பாருங்கள், ஆள் சேர்றதுக்கு நிபந்தனை விதிச்சிருக்கிறாங்க. ஆள் சேர்றதுக்கு புதுசாக நிபந்தனை விதிச்சிருக்காங்க. சக்தி ஆனந்த பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா ரிமாண்டில் வச்சுருக்காங்க. மைவி த்ரீ ஆப் பொறுத்த வரைக்கும் கோவையில் செயல்பட்டு கொண்டிருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய செய்தியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோக்களும் ஒவ்வொரு செய்திகளும் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிவிக்கிறோம்.